எப் எப்படியும் ஒரு கேஸை வாங்கி கொடுத்துருவீங்க போல இருக்குது. நான் இந்த கூட்டத்திற்கு வருகிற போது, ஏன்னா பஞ்சமி நில பிரச்சனைங்கிறது முதல்ல என் வீட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை அது. நான் அதுக்கான தரவுகளோடு வந்தேன். ஏன்னா டேட்டு வாரியாக என்ன நிலங்களெல்லாம் எப்படி எடுக்கப்பட்டது என்பதை இன்று வெளி உலகுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்தேன். வருகிற போது என் தம்பி அர்ஜுன் பாஸ்கர் சொன்னான், என்ன இன்னைக்கு ஏதோ கூட்டத்தில் ஏதோ தகராறு வருமாமே நீ பேசும்போது. டேய், ஈரோடு கூட்டத்திலிருந்து அண்ணன் சீமானுடன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழர்களில் அடங்காதவன் செந்தமிழன் சீமான், பறையர்களில் அடங்காதவன், பறையர்களில் அடங்காதவன் இந்த moorthy. இந்த moorthy இன்று உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய பாதுகாப்பை நானே உறுதி செய்து கொள்வேன். கூடுதலாக இன்னும் இந்த பறையர் சமூகத்தில் சில இளைஞர்கள் பறையர் இன உணர்வோடு இருக்கிறார்கள். அதனால தான் இந்த moorthy இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன். நான் அந்த போலீஸ் எல்லாம் நம்ப மாட்டேன். மேலவளவுக்கு அஞ்சலி செலுத்த போனேன். தென்மண்டல டிஐஜி பொன்னின்னு நினைக்கிறேன், அவங்க தலைமையில ஒரு பெரும் போலீஸ் படை என்னை அழைத்து கொண்டு மேலவளவுக்கு போகிறது. அதாவது எல்லாரும் வந்து ஒரு ஒரு டைம்ல அஞ்சலி செலுத்துவாங்க. நான் முதல் முதலாக அஞ்சலி செலுத்த வேண்டும், அதிலே நான் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது என்ன கோரிக்கை என்று சொன்னால், ஒரு சமூகத்திலே ஒருவர் இறக்கிறார், அவருடைய மனைவிக்கு இந்த அரசாங்கம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எம்பி சீட்டு கொடுத்து இணையமைச்சராக்கினார். எங்கள் சமூகத்தில் ரோட்டில் ஒரு ஏழு பேர் செத்தான், இவன் புருஷன் ரோட்டில் தானே செத்தான், நீ சாலை பணியாளர் வேலை செய்யுமா அப்படின்னு ரோட்லேயே நிற்க வச்சார் கருணாநிதி. இந்த உண்மை எனக்கு லேட்டாக தெரிஞ்சது. நான் போனேன். அப்போ தென்மண்டல டிஐஜி தலைமையிலே என்னை அழைத்து கொண்டு ஒரு பெரும் படை போகுது. அந்த படை சொல்லுது, வேண்டாங்க திரும்பி போயிடுங்க, கொஞ்சம் பேர் ஒரு மாதிரியா இருக்கிறாங்க, ஒரு ஐம்பது பேர் வேண்டாங்க, ஒரே சமூகத்துக்குள்ள ஒருத்தனை கூட்டும் போய் உன்னால பாதுகாப்பாக கூட்டம் வர முடியலையான்னு அதிகாரிகள்லாம் எங்களை சொல்லுவாங்க, வேண்டாங்க. இல்லைங்க நான் போய் தாங்க தீருவேன், நான் பார்த்துக்கிறேங்க என் பாதுகாப்பை. இல்லை இல்லைன்னு சொல்லி அப்புறம் நீங்கள் மீறி போனால் உன்னை கைது செய்து விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, அப்புறம் போனால் அப்புறம் கூட வரவங்களாம் எத்தனை போய் கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சு சோறகரம் வாங்கி கொடுத்து திருப்பி எதுக்கு அரசாங்கத்துக்கு செலவு வைக்கணும், ஏன்னா நம்ம ஸ்டாலினுக்கு நம்ம செலவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு தெரியும். மறுநாள் காலை நான், இந்த moorthy பறையர், கக்கன் அவர்களின் பேரன் சரஸ்குமார், ரெண்டே பேர் ரெண்டே பேர் ஒரு இனோவா கார், ஒரு ஓட்டுநர், நேராக மதுரையிலிருந்து வண்டி நேராக மேலவளவு போச்சு. போய் அந்த மேலவளவு முருகேசன் அவர்கள் அந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்காது நான் வரேன். டிஎஸ்பி ஃபோன் பண்ணுறாரு, ஏய் எங்கப்பா இருக்கிறீங்க? சரசுக்கு எங்கப்பா இருக்கிறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க தெரியுதா? எதனா ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்லுது? யாரும் பதில் சொல்ல வேணாம். நேற்று நீங்கள் போலீஸ் என்ன பதில் சொன்னீங்களோ அந்த பதிலையே சொல்லுங்க, எங்கள் பாதுகாப்பை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அண்ணன் பல சிறைக்கு போயிருப்பார். நானும் நான் பார்க்காத சிறை இல்லை. ஏன்னா கோய் கோயம்புத்தூரில் இந்த காலத்துலேயும் சிறைக்குள்ள செல்லில் அடைச்சிட்டான்னா ஒரு பல்லா தருவான், ஒரு சட்டி, சின்ன சட்டி. என் வீட்டில் கக்கூஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? நான் ஒரு காவல்துறை அதிகாரியின் மகன். என் தாத்தா அந்த காலத்தில் அஞ்சாவது படித்த ஒரு காரணையில். எங்கள் அப்பா சொல்லுவார், எனக்கு கூட தான் பறையர் உணர்வு இருக்கு, ஆனால் இந்த பையன் எதுக்கு பறையா பறையன்னு சொல்லி தெரியுறான்னு தெரியலையே, நல்லா தானே வளர்த்தேன், நல்லா சொகுசாக தானே இருந்தான் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அப்பேற்பட்ட நான் கோயம்புத்தூர் சிறையில் சிறை லாக்கப் ஆறு மணிக்கு உள்ளே பூட்டிட்டான்னா ஒன்றுக்கு வந்தாலும் சரி ரெண்டுக்கு வந்தாலும் சரி அந்த பல்லாவில் தான் போகணும். ஒரு ரூமில் ஒரு ஏழு எட்டு பேர் இருப்போம். இதெல்லாம் கடந்து தாண்டா வந்திருக்கிறோம். ஒரு இந்த இன்னைக்கு ஒரு பிரபல கராத்தே வீரர் ஒருவர் பாவம் மரணப்படுக்கையில் இருக்கிறார். ஒரு பிரச்சனை வந்தது. எல்லா டிவிகளும் airport moorthy வலை வீசுகிறோம், airport moorthy தேடப்படுகிறார் அப்படின்னா. என்னடா தேடுறீங்க, நான் இங்கே தானே இருக்கிறேன். அன்னைக்கு வந்து தாத்தாவோட பிறந்த நாள், எல்லாம் சுற்றி அன்னைக்கு வந்து ரெட்டமலை சீனிவாசன் மணிமண்டபத்திற்கு வருபவர்களுக்கெல்லாம் மாட்டுக்கறி தரப்படும்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தேன். போலீஸை சுற்றி ஒரு ஐம்பது நூறு பேர் என்னையே சுற்றி சுற்றி நிற்கிறாங்க. நான் திரும்பி வீட்டுக்கு வருகிற போது எனக்கு ஒரு ஃபோன் வந்து, ஏப்பா உன்னை சன் டிவியில் தேடுறாங்களாமே, நீ எங்கப்பா இருக்கிறியோ? போலீஸ் கூட தானே இவ்வளோ நேரம் இருந்தேன், அப்புறம் யார் என்ன தேடுறதுன்னா, இல்லை இல்லை சன் டிவி நியூஸ் பாரு, எல்லா டிவிலையும் ஓடுது, எம்என் நடராஜனை கைது பண்ணிட்டாங்க, ஏர்போர்ட் moorthyயை வலை வீசி தேடுறாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை என்னன்னா, பத்து பெல்ட்டு கராத்தே பெல்ட்டு என்னென்னவோ செய்வார். airport moorthy என்னை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போனார், என்னை தாக்கினார் என்பதுதான் புகார். என்னை கேட்டான், ஏய் அவன் பத்து பெல்ட்டு பிளாக் பெல்ட்டுன்றான், அதுங்கிறான் இதுங்கிறான், என்னடா இது? இல்லைங்க தோழர், அவங்கெல்லாம் ஸ்டேஜு, கேமரா, ரெஃப்ரி இதெல்லாம் வச்சே தான் சண்டை போடுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் தர அதால நாங்க எப்பவுமே எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு சொன்னேன். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இத்தனை கூட்டங்கள் அண்ணன் சீமானும் ஏர்போர்ட் மூர்த்தியும் பேசி ஒருத்தன் கூட ஒரு கல் எரியல, ஒரு முட்டை எரியல, ஒரு நாலு பேர் நின்று கோஷம் பண்ணலன்னா இன்னமும் நாங்க சரியா பேசுறோம்னு அர்த்தம்.